சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, வணக்கம். தமிழகம் எங்கும் கல்விச்சாலைகளை கட்டி மதிய உணவு உதவித்தொகை கொடுத்து தமிழர்களை படிக்க வைத்த முன்னாள் முதல்வர், பெருந்தலைவர், கர்ம வீரர், கல்விக்கண் காமராஜர் பிறந்த நாளில் அவரை வணங்குவோம், என்றும் அவரை வணங்குவோம். மாணவ மக்களுக்கு தமிழகமெங்கும் கல்விச்சாலைகளை கட்டியது, மதிய உணவு கொடுத்தது, உதவித்தொகை கொடுத்தது மக்களை கொல்லும் மகளிர்களின் தாலிகளை அறுக்கும் மது விற்பனை பணத்தில் அல்ல. சகோதர சகோதரி திராவிடத் தமிழர்களே, அனைத்து மதுக்கடைகளும் மூட வைப்போம், குடியை ஒழிப்போம், சான்றோர்களாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.